யமன் பிறந்த கோவில் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில்ல சிவனுக்கு காலடியில குழந்தையா யமன் இருப்பாரு. இதுதான் திருப்பைஞ்சலி கோவில். அந்த காலத்துல மார்க்கண்டேயன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பயங்கரமான சிவன் பக்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட வேலையை சிவனுக்கு அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்றது மட்டும் தான் வேலையை வச்சிருந்தாரு. பல நூற்றாண்டுகளா அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பூஜை பண்ணும்போது அவரோட வாழ்நாள் முடிய போகுது. யமனோட அந்த தூதர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தூதர்கள் பாசகீர் எடுத்துக்கிட்டு அந்த மார்க்கண்டேயனை கூட்டிட்டு போறதுக்காக வராங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது சிவனை பார்த்தீங்கன்னா அவர் வழிபட்டு இருக்காரு, பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த தூதர்கள் இல்ல இவரை தூக்கிட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டம், காரணம் அவர் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல இருக்காரு, அந்த சிவன் கிட்ட பூஜை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்றது மட்டும் இல்லாம அந்த மார்க்கண்டேயனை கூப்பிடுறாங்க, வெளியில வாங்க, உங்களோட வாழ்நாள் முடிஞ்சிருச்சு, நீங்க பூஜை பண்றது நிறுத்திட்டு திரும்பி எங்க கூட வந்திருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இருந்தாலும் அந்த மார்க்கண்டேயன் எதுவுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. இந்த தூதர்களும் மார்க்கண்டேயனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு ரொம்ப நாளா அங்க வெளியே நின்னுட்டு இருக்காங்க. இது எதுவுமே தெரியாத யமன் திரும்பியும் நாலஞ்சு தூதர்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க, என்ன ஆச்சு போய் பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த தூதர்களும் போய் பார்க்கும்பொழுது அப்பதான் நடந்து தெரியுது. இப்போ பாத்தீங்கன்னா எல்லா தூதர்களும் போயிட்டு யமன் கிட்ட சொல்றாங்க. யமனே அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு கிளம்பி கீழே வராரு பூமிக்கு. பூமிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த மார்க்கண்டேயனை கூப்பிடுறாரு. அந்த மார்க்கண்டேயன் அப்பவும் திரும்பவே இல்லை, அப்படியே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. சரியான காண்டான யமன் என்ன பண்றாருன்னா தன்னோட பாசகயிறு எடுத்து அந்த மார்க்கண்டேயன் மேல விடுறாரு. ஆனா அந்த மார்க்கண்டேயன் வீசின வலை தெரியாம அங்க இருந்த சிவலிங்கத்து மேல விழுந்து, ஸோ சிவன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபமாயி என் மேலேயே பாசகயிறு வீசுறான்னு சொல்லிட்டு அங்கேயே கொன்னே போட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இறப்புங்கிறது ஒன்று இல்லாமலே போச்சு. யமன் இருந்தால் தானே இறப்புன்னு ஒன்று இருக்கும். யமன் இல்லாதனால யாருமே இறக்காம ரொம்ப நாட்கள் உயிர்கள் மட்டும் வந்து தெரிஞ்சு போட்டு யாருமே இறக்காம இருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்களும் கடவுள்களும் இந்த மாதிரி நீங்க யமனை கொன்னுட்டீங்க, அதுக்கப்புறமா யமனை திருப்பி பிறக்க வைக்கிறாரு சிவன். யமன் திரும்ப பிறந்த இடம் தான் இந்த திருப்பைஞ்சலி கோவில்.